ரோலர் தொழில் செய்யறாங்க. அது வந்து இந்த பாறைகள் எல்லாம் விட்டாச்சு முழு மீன் அள்ளிக்கணும்.
ம் ம்
இப்போ பாருக்கான மீன் நிற்கிறாரு, கல்லுகள் எல்லாம் விட்டாச்சு, இந்த கப்பல் எல்லாம் கிழிஞ்சு வருவாங்க.
ம்
எதுவுமே செய்யலாது. கடல் வளம் அழிஞ்சு போச்சு.
ம்
எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுத்தப்பட்டு அரசாங்கம் செய்யலாது. சாப்பிட்றோம், கடல்லாம் வந்து சாப்பிட்றோம். இங்க நிவாரணம் இல்லை, ஒரு கச்சரிக்காய் இல்லை, ஒரு மயிரும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஓ பிரச்சனையும் இல்லை.
அதுக்காலே.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னா மயிலட்டி காவருக்கு வந்திருக்கோம். மயிலட்டி காவரில் கருணா களியை வந்து இங்கே மீன் என்ன விலை போகுது, எப்படி போகுது, என்ன மாதிரி தொழிலாளிகளோட வாழ்க்கை இருக்குன்னு தான் சும்மா பார்க்கறதுக்கு வந்த நாங்கள். இங்கே பார்க்க வந்த தான் தெரியும் ஆஹ் தொழிலாளிகள் என்ன கதைக்கணும்ட்டு. இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முதல் நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. வாங்க வீடியோக்கு போகலாம்.
ஆ
மயிலட்டி கடற்கரைக்கு வந்திருக்கோம். மீன் இப்போ ஏல முறையில் கூறி விற்க போயினோம். இங்கே இது என்ன மீன் என்ன
இது நுணலை
கொய் மாதிரி இருக்கு
கொய்தான் நுணலை எனக்கு தான் கொய்யான்னு.
ஐயா. ஏன் இப்போ விலை குறைவோ?
அது இது இப்போ முப்பது ரூபா கிலோவில் எடுக்க மாட்டாங்க.
இது
அது வந்து கடலில் ஓட்டுது,
எடுக்காட்டி என்ன செய்வீங்க?
கடலில் ஓட்டு
கடலில் கொட்டிடுவோம்.
இவ்வளோத்தையும்
ஓ, போய் ஒன்றும் செய்யல எங்களுக்கு.
கருவாடல் ஒன்றும் கூட இல்லாதோ
கருவாடு போட்டுருவோம், எடுக்கிறேன்.
ரோல்லாம் வந்து முப்பது ரூபா கிடைச்சது கட்டாது.
முப்பது ரூபாய்க்கு எடுத்து
முப்பது ரூபா கிடைச்சா அது என்ன பத்து லிட்டர் எண்ணெய்க்கு மூவாயிரம் ரூபா வேணும்.
எங்களுக்கு அதில் வேணும்.
இது நூறு கிலோ பிடிச்சாதான் முப்ப பாருங்க அப்புறம் நூறு கிலோக்கு பாருங்க மூவாயிரம் காசு தான் வரும்.
முப்பதாயிரம் மூவாயிரம் ரூபா காசு வரும்.
பத்து லிட்டர் எண்ணெய்க்கே காணாது. ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் எண்ணெய் குறைஞ்சது வேணும்.
என்ன
போறதுக்கு?
இதெல்லாம் கட்டா எவ்வளோ கடலில் ஓட்டுது.
இன்னைக்கு பத்து
அப்ப வேற மீன் ஒன்றும் படலையோ?
இதெல்லாம் இப்போ இல்லை அஞ்சு கிலோ பத்து கிலோ
வேறு இப்போ தற்போது இல்லை எங்களுக்கு.
ஆ,
அஞ்சு கிலோ பத்து கிலோ அந்த ரோலர் பிரச்சனை அப்புறம் மீன் இல்லை.
இப்போ தற்போது இல்லை, இன்னும் இல்லை.
அஞ்சு கிலோ பத்து கிலோ மீன்
அப்புறம் போய் வர நட்டமே.
நட்டம் பத்தாயிரம் ரூபா வேணும்.
அப்ப இந்த போட் எல்லாம் என்ன போட்?
இதெல்லாம் தொழிலோட கட்டி நிற்குது.
ம்
மீன் பிரச்சனை, மீன் இல்லாதால என்ன இது கட்டாது. இப்போ ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா கூட ஆகணும் மண்ணைக்கு.
ம் நோபலா சும்மா கரவழி விடுறாங்க, ஐயாயிரம் ரூபா வேணும்.
அப்போ அதுக்கிட்ட மீன் வருமானம் ஐயாயிரம் வேணும்.
உயர்ந்த காலையில் சொன்னால் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபா என்னைக்கு வேணும்.
ஐயாயிரம்டா இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் வைக்கலாம் அன்னைக்கு.
அதான் அதுதான் எங்களை வேணும்.
அப்ப உங்களோட போட் இதோ
இதெல்லாம் ஃபுல்லாக இலங்கையா கண்ட போட்டு தானே இது.
இல்லை அங்கே நிற்கிறது
ஓ, இது அது அஞ்சு எடுத்தது
தான் நிற்கிறதில்ல.
தாண்டிக்கிற ஃபுல்லா இந்தியா மீன் விட்டு
இது எங்கட ஆகல, அதெல்லாம் இது இது வங்கட திருவண்ணாமலை ஆகல.
இந்தியாங்க. ம்
திருவண்ணாமலை ஆக்கிறேன். இங்க ஒன்றும் கட்டலாமோ?
இது வந்து வல்லம் தூண்டில், அது வந்து ரோலர் ரோலர் தொழில் செய்யறாங்க. அது வந்து இந்த பாறைகள் எல்லாம் விட்டாச்சு முழு மீன் அள்ளிக்கணும்.
ம் ம்
இப்போ பாருக்கான மீன் நிற்கிறாரு, கல்லுகள் எல்லாம் விட்டாச்சு, இந்த கப்பல் எல்லாம் கிழிஞ்சு வருவாங்க.
ம் நாலு
இந்த அடிச்சு முழு அள்ளி கொண்டு வருவாங்க.
அப்படி என் பேக்கு கணேசா எடுத்து சரத்தை வச்சுட்டு சுற்றி நான் அந்த பிள்ளை
கடைசியா உங்களுக்கு எப்ப பெரிய மீன் எல்லாம் பட்டாது?
இப்போ ரெண்டு மாதம் மீன்
ரெண்டு மாதம்.
மீன் இல்லை, போய் போய் வாரா திரும்பி.
ம் ம்
ரெண்டு மாதம் சும்மா என்ன காசு எனக்கு சும்மா கிடையாது. இன்றைக்கு என்ன ஓடுறான்னு ஓடுறோம், தன்னா ஓடி பாப்போம், இல்லாட்டி பாடி போடுவோம்.
போன கிழமை ஃபுல்லாக என்ன காசே இல்லை.
சரி.
முப்பதனாயிரம் ரூபாய்க்கு மேலே முப்பதனாயிரம் ரூபாய்க்கு நட்டோம்.
ஒவ்வொருவருக்கும் நட்டம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம்.
நீங்க தொழிலுக்கு நிக்கிறீங்க, சொந்த போட்டோ
நான் தொழில்
தோழருக்கு நிற்கிறேன் நான்.
கூலிக்கு?
ஓ கூலி கூலி சம்பளம் எங்களுக்கு பங்கு பங்கு வரும்
அரைவாசி வரும், அரைவாசி வரும்.
வாங்க.
பங்கு அரைவாசி முதலாளிக்கு அரைவாசி எங்களுக்கு.
இதில் அரைவாசி எங்களுக்கு, அரைவாசி முதலாளி. பத்தாயிரம் ஒன்றா ஐயாயிரம் செலவு தாலி பதினையாயிரம் நடந்தாலும் ஐயாயிரம் பொதுவில் செலவு பண்ண காசு பொதுவில் பண்ண காசு அழிச்சு போட்டு
ஆ ஐயாயிரம்
இங்கே வாங்க, நாயை வந்திருந்து மீன் எடுத்து சாப்பிட்றது.
காசு ஐஸ் காசு எல்லாம் கலக்கிட்டு செலவு தள்ளி போட்டு நமக்கு பயிரலாம்.
செலவு தாலி தொழில் நடந்தால் எனக்கு வேணாம்.
ஆ
போன ரெண்டு மாதத்துக்கு மேலே எங்களுக்கே இப்போ ஒரு நாளைக்கு ஒரு போட்டுக்கு ஒரு லட்சம் நகல் நடக்கும்.
கும்பலாவல் நியாயமாகப்பட்டது. ஆ கும்பலா பட்டது மூன்று லட்சம் நல்ல கும்பலா பட்டது மாறிக்கப்பட்டது.
ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கூட அப்படி போகிறோம்.
இப்போ காற்று மாறணும் சீஸ் இருக்குது.
இப்போ இல்லை
காற்று இப்போ சோளா காற்று இப்போ சோளாவும் வந்தது என்றால் கொஞ்சம் மீன் படம் பிடிக்கலாம்.
இந்த காற்று ரெண்டா போகிறது.
அது மட்டும் கஷ்டம்தான்.
அப்படின்னு கூறால் விளக்கடை இல்லையோ?
ஊரல
ஆ
கூறலா நேற்று
ஊரல் நேற்று அங்கே இங்கே வரையில ஒரு சுருக்கு வேலைன்னு ஒரு போட்டு கிடந்தது எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி ஐம்பது பாருங்க, கிட்டத்தட்ட அஞ்சு கோடி கிட்ட வந்துருக்கு.
எண்ணூறுரூவா எண்ணூற்றம்பது என்ன ஒன்று சுருக்கு விலையில
கடலோட கருவாடல் ஒன்றும் போட இல்லை. அது
மறுநாட்டுக்கு எடுத்து எடுத்தாங்க பணம் எடுத்து எடுத்து இப்போ இந்த விலைக்கு நாங்கள் போடுறோம்ல வேறு எடுப்பாங்க முப்பது ரூபா சில அவங்க எல்லாம் எடுத்து போட்டு
வேட்டுக்காரர் கட்டுப்படியாத முப்பது ரூபா முப்பது ரூபா எடுக்கிறான்னு சொன்னாங்களே. ஆனால் ஆட்களை காண வரையில்லை என்ன.
அவங்களும் போட்டு அவங்களுக்கு வச்சாங்க உப்புகள் போட்டு வட்டி கட்டாகும்.
ம் வெட்டுக்காரர்கிட்ட கூலி சம்பளங்கள்.
வட்டு கூலி வட்டி நீங்கள் இதில் இப்படி வெட்டணும் இந்த மீன் அது அந்த விலைக்கு கட்டாகும்.
நிற்கிறா. அப்படி வடிவான கலர்னு பாருங்க. ஒரு அண்ணாக்கள் மீன்கள் எடுத்துக்கொண்டு நிற்கிறேன். அதுகிட்ட போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்ன மீனெல்லாம் மட்டும் இருக்கு. இது என்ன மீன் ஐயா இது? ஆ
இவரை இந்த இறால் நண்டு
இது என்ன இது என்ன
சொல்ல என்ன வேணும்? இது வெட்டுறாங்க. வெட்டு இறால் இருக்குது.
உயிரோட நிக்குது.
புது சாப்பிட்றது இல்லையா?
ஏய்
ஆனா சைனாக்காரன் சாப்பிட்றானே,
சைனா அவன் இல்லைன்னா பாம்பு சாப்பிட்றேன், தவளை சாப்பிட்றேன்,
அப்ப கடலுக்கு விடுறே இல்லையோ? அப்படியே சாகுற நீங்களோ? அடுத்து கடலுக்கு விட்டு விட்டு
கவனம் கடிக்கும்.
அடுத்து கடலுக்கு விடுவோம். உயிரோட நிக்குது. போயிட்டா. ஆ
முன்ன முன்னதான் பட்டு
எல்லாருக்கும் இந்த மீன் தானோ?
மீன்பாடு குறைவால போறது இல்லை. இப்போ ஒன்று ரெண்டு போற ஒன்று ரெண்டு தான் போனேன்.
எல்லாருக்கும் இதே மீன் தான். சரி ஐயா, என்ன மீனம்மா இது? கட்டாப்பறையும் கட்டாப்பறையும் சுங்கனுமாம். இங்க இதுக்குள்ள ஒரு என்ன மீன் இது? சீலா ஒன்று இருக்குது. என்ன மீனல் இல்லையோ மண்டைக்கு? இந்த மீனல் இல்லையா? இஞ்சாலே மீனல் இருக்கு, பார்ப்போம். வேலத்துல தொடங்கிட்டுது மீன்கள் இருக்குது, பார்ப்போம்.
சுறா சுறா மீன் இருக்கு. என்ன விலை சுறா?
சுறா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ தான்.
கிலோவா இல்லாட்டி ரெண்டும் சேர்த்தவர்?
ரெண்டும்
ஆ
வேண்டு அஞ்சூறு அஞ்சூறு வாங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சுறா உண்டு.
ஆ இந்த
இது என்ன சுறா ஐயா?
இதான் பால் சுறா.
பால் சுறாவா? போட்டுண்டு இப்போ கடலுக்கு வந்துட்டு இருக்குது. அவருக்கும் என்ன மீன் வந்திருக்குன்னு பார்ப்போம் போய். பெரிய முரல் மீன் இருக்குது. இதுலேயும் ஒரு சுறா மட்டும் இருக்குது. ஏலத்துல மீன் கூறா வளர்க்கட்டுனா
மூவாயிரமா? மூவாயிரத்தி நூறாம், மூவாயிரத்தி இருநூறாம், மூவாயிரத்தி இருநூறாம், மூவாயிரத்தி இருநூறாம், மூவாயிரம் வர வர அந்த கரையால் கேட்டு நினைக்கிற அடிமண்ண மூவாயிரத்தி இருநூறாம்.
கொண்ட கூட விட்டு விடாங்களா?
உங்கள் நிறம் கேட்கணாலும் கரையால கேட்டாலும் கேட்க நீங்க ஐயா காலுங்க. இதான் வாங்க போடுங்க. அது இல்ல இதை போடுங்க அப்படியே. இதை போடுங்க அங்க. இதை காலுங்க அப்படியே. இந்த பொட்டி, அந்த பொட்டியை தாங்க.
இங்க கீழே ஓடுது.
பொட்டிக்கு மீன் எடுக்கிறது கூட அப்படியே அதே பண்ண மாட்டாங்க. பாத்தீங்களா? அந்த பொட்டிக்கு போட்டு அதே
கிழவாண்டு உயிரோட நிக்குது துடிச்சு கொண்டு.
சரி கேளுங்க. போதாதான் கேளுங்க.
கிலோ அப்படிங்க ஐயா.
தம்பி காசு தான். இந்த ஐயா போப்பதா கொடு. அண்ணா போப்பதா அண்ணா குறைஞ்சா அடி பண்ண எண்ணூறு ரூபா,
இது செக் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரம் ஒன்று போடுங்க. ரெண்டாயிரம்
எண்ணூறு ரூபா. அண்ணா சூடே போடுங்க.
ரெண்டாயிரம்.
நாலாயிரத்தி நூறா, நாலாயிரத்தி நூறா, நாலாயிரத்தி நூறா,
நீ
நாலாயிரத்தி நூறா.
தட்டான தட்டான போட்டு பொட்டியன்
அண்ணா கேள்வியா இதே கேளுங்க.
உள்ள
அதான் உள்ள கழிவண்ண நாளா கேளுங்க. அண்ணா அண்ணா கூட கேட்டுட்டு
ஐயா
போதாதான்.
போடலாம்.
மூவாயிரம் ரூபா இவ்வளோ மீன்.
ரெண்டாயிரமா, ரெண்டாயிரமா, ரெண்டாயிரத்தி நூறா, நாலாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறா, இருநூறா. அண்ணா சத்தமா ரெண்டாயிரத்தி முந்நூறா, ரெண்டாயிரத்தி முந்நூறா, நானூறா, ரெண்டாயிரத்தி நானூறா, அஞ்சூறா, அறுநூறா, எண்ணூறா, ரெண்டாயிரத்தி எண்ணூறா, ரெண்டாயிரத்தி எண்ணூறா, எண்ணூத்தி ஐம்பதா. சத்தமா கூட என்ன சொல்லணும்? ரெண்டாயிரத்தி
கிலோ கணக்காக விற்கணும்.
மூவாயிரம், மூவாயிரத்தி எண்பதா, மூவாயிரத்தி ஐம்பதா, மூவாயிரத்தி நூறா,
இந்தியாலையும் சுறா இருக்குது. ஓ, இங்க கணவாயல் இருக்கு, இறால் இருக்குது, பெரிய முரல் மீன் இருக்கு. என்ன விலைன்னு தெரியா? என்னம்மா சுமிதா, நான் வேண்டி சமைப்பேன்.
சமைக்கலாம் நல்லா ஐஸ் மீனா இருக்கு பெரும்பாலும்.
ஆ ஏ உயிரோடையும் இருக்கு தானே, தெரியலையே.
ஐஸ் மீனா இருக்கு. பெரும்பாலான மீன் நான் பார்த்த ஐஸ் மீனா தான் இருக்கு. இனி இனி
இங்கே பாருங்க, மீன்கள் தூக்கி எறி நடக்குது. என்ன தேவையில்லை, விற்க முடியாத மீன்களா. ம் விலை இல்லாதல மீன்கள் எறியின. என்னன்னா மீன்கள் சரியா இல்லையாம், காத்து இல்லையாம், அதால மீன்கள் இல்லையாம், பெருசா ஆக்களும் குறைவு. ஆனா மீன்கள் எல்லாம் போயிட்டுது, இருந்த மீன்கள் எல்லாம் போயிட்டுது, எல்லாத்துல போய்க்கொண்டு இருக்குது. ஆஹ் உங்களுக்கு பார்த்தா தெரியும், இவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கிறோம், இவ்வளோ பேர் வந்து போய்கொண்டிருக்கிறோம்ண்டு. இப்போ இப்போ போட்டுகள் வந்துட்டு இருக்கோம். அதான் பார்ப்போம் போட்டில் என்னென்ன மீன்கள் வருதுண்டு. ஆனால் இதுலேயே ஒரு போட் வந்து மீன்கள் எடுத்துக்கொண்டிருக்கணும். என்ன அடிக்கணும்னு பார்ப்போம், என்ன மீன்கள் இருக்குண்டு.
எடுத்துக்கொண்டு போடுங்க பாருங்க. போட்டு என்ன மாதிரி வந்து பொறுமையா
என்ன மீன் இது?
கார மீன், சூட மீன், தெலுங்கு மீன் இதெல்லாம்
என்ன இந்தலாம் தானே இந்த இந்தல வெளியிலையும்
அவர் தான் தனியாக போடுறோம், அவர் தான் போடுறோம்.
நீங்களே போனீங்க. வேற ஒரு மீன் வாங்க முடியலையா உங்களுக்கு?
இதுதான் படம்.
வேற ஒரு மீன் வாங்க முடியலையோ?
ஓய் இல்ல இல்ல ஓ இதான்
மீன் என்ன உங்களுக்கு?
கூட படம் இல்லை, சில நேரம் படம். இப்போ கொஞ்ச நாளாக படாமல் இப்படியே நம்ம காசு நோக்கத்தில் வாராது.
ஆ ம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ
அப்படி மீன் படம் இருந்தது.
இப்போ என்ன இந்த காற்றாட்டம் வர வர இல்லை, நீரோட்டம் போல காற்று வந்தால் தான் இந்த மீன் படும். இந்த சூட மீன்
ஆ
காற்றோட்டம் மற்ற கடல்ல ஒரு ஊட்டம் இருக்குது.
ஆ
இந்த ஊட்ட தண்ணி மாறும் வரைக்கும் மீன் படம் படாது.
ஆ.
நல்மீன் சீலா சின்னத்தியல் காரக்குட்டியாக ஆயிரம் போட்டாம். மற்றெல்லாம் குறைவு.
இந்த அம்மா ஒரு பெரிய முட்டல் ஒன்று கொண்டு வர கையில. என்ன மாதிரி மீன் லாபமே?
மீன் விலை கூட ஒன்றும் இப்போ இங்கே ஆயிரம் ஆயிரத்தி ரூபா போகுது மீன்.
முதல்
முதல்ல எண்ணூறுரூவா அறுநூறுவா அப்படி போனது.
போனது நல்ல மீன் இருக்கோ?
இப்போ ஆயிரம் ஆயிரத்தி. ஓ நல்ல மீன் இப்போ கந்தா பட்டா வேறு கடலில். மீன் இப்போ குறைவு, சரியான குறைவு இப்போ. மீன் விலை எண்ணெய் எண்ணெய் காயே நட்டம் இப்போ.
சரியான குறைவு. இப்போ வேண்டி விற்கிறது லாபம் இருக்கோ?
லாபம் பெறாது பெருசா வராது.
அப்படின்னு வராது. சைக்கிள் இடத்துல பரவாயில்லை.
சைக்கிள் இருந்து சும்மா போனால் சாப்பாடுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ரெண்டாயிரம் ரூபா உழைக்கலாம். இது வரைக்கும் எண்ணெய் காய்.
நட்டம்.
முதலாளிக்கு போய் வந்தால் இங்க ஒரு போட்டுக்கு ஏழாயிரம் ரூபா உழைப்பு, பதினாலாயிரம் ரூபா எண்ணெய் காசு.
ஓ
அப்ப எண்ணெய் காசும் இல்லை, அவைக்கு நட்டம், போற தொழிலாளிக்கும் இல்லை, ஒருத்தருக்கும் இல்லை.
இல்லை,
அப்ப என்னன்னு பூரா இவைக்கு அதை மலிவா கொடுத்து பூரா இவை கொண்டு விற்கிறது ரெண்டுமே செய்யல.
விற்கிறது விற்கலாம்,
அது கடல் வளம் அழிஞ்சு போச்சு.
ம்
எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுத்தப்பட்டு இருக்காங்க. ஒன்றும் செய்யலாது. சாப்பிட்றோம், கடல்லாம் வந்து சாப்பிட்றோம். இங்கே நிவாரணம் இல்லை, ஒரு பச்சரிக்கா இல்லை, ஒரு மயிரும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஓ சிவச்சாயம் இல்லை,
கதைச்சாலே ஆறு எரிச்செல்லாம் பெறும்.
வேறு நாங்களும் போய்
உங்களை பற்றி கதைச்சால் அக்கறையில வந்து வாக்குறது
அண்ணன் சரியான ஆத்திரத்துலயும் இருக்கிறார், கோவத்திலையும் இருக்கிறார்.
தொழிலாளியை விட மீன் வியாபாரி மாதிரி தான் நல்ல
எண்ணெயாலாம் விலை எண்ணெயா விலை உரைக்கிறாங்க இல்லை, எண்ணெயை விலை உரைச்சாலாவது ஓரளவுக்கு தெரியாது.
வியாபாரி மாதிரி கொண்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் விற்கிறாங்க.
உள்ள நாட்டை சுருக்கு வேலையை நிப்பாட்டுற மட்டும் ரோலரை பிடிச்சி கொண்டு நாங்கள்
அவ அவங்களுக்கு தான் காசு.
உங்களை தான் சொல்லப்படுது, நீங்க வியாபாரி, உங்களை தான் சொல்லப்படுது. ரெண்டாயிரத்துக்கு வித்து லாபம் எடுக்கிறீங்களா?
ஏய் கழிஞ்சு சுருக்கு வேலை எல்லாத்தையும் ரோலர் ரோலர் சொல்லி ரோலரை பிடிச்சி போட்டு கடையா சுருக்கு வேலை அடிக்க விட்டாச்சு.
பைக் அவரு.
சுருக்கு வேலையை அடிக்க விடுறதால எங்களுக்கு எந்த ஒரு மீனும் இங்கே கரையை வரவும் மாட்டேது, கடல் வளம் இல்லை. அப்போ அந்த சுருக்கு வேலையை முதல் நிப்பாட்டுங்க. பெர்மிஷன் கொடுத்து சுருக்கு வேலை, லைட் தொழில் எல்லாத்தையும் முதல் நிப்பாட்டுங்க. அப்போ வேறு அரசாங்கத்தால்.
மயிலட்டியில் நிற்கிற பெரிய போட், தூண்டிலுக்கு போகிற போட்டுகளாம் இது டீசல் பிரச்சனை, மண்ணெண்ணெய் பிரச்சனை இல்லை, போட்டில் இப்படி நங்குரம் மட்டும் நிற்கிது. எந்த பெரிய போட்டுகள் உண்டு. இது ஃபுல்லாக ஸ்ரீலங்கா போட்டுகள். இங்கே நங்குரம் மட்டும் மயிலட்டி துறைமுகம் தானே. போட்டு வந்து தொழிலுக்கு போய் கொண்டிருக்கு பாருங்க. பார்த்தா தெரியும் நினைக்கிறேன், ஒரு குட்டி போட் உண்டு, ஆறு அடியே வரும்னு நினைக்கிறேன். மயிலட்டி காவர் இப்போ எப்படி நான் கர்நாடகாலிய மயிலட்டிக்கு வந்தேன்னா மயிலட்டி காவர் எப்படி செய்திருக்காங்க பாருங்க. சுத்த வர கல் போட்டு நல்ல உயரம், சரியான உயரம், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி உயரம் வரும்னு நினைக்கிறேன். இங்கே போட்டை பாருங்க எவ்வளோ தாளத்தில் நிற்கிதுண்டு. இங்கே போட்டுகள் நிற்கிற அவ்வளோ போட்டும் வந்து இந்தியா மீனோட்ட போட்டா கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு போட் இருக்கா. எத்தனை போட் கீழே விழுந்திருக்கண்டு பாருங்க. அங்கே கிட்ட போய் வீடியோ எடுக்க இயலாதன்றதால தூரம் எடுக்கிறேன். இந்தியாவில் நிற்கிற சின்ன எல்லாமே ஸ்ரீலங்கா ஆக்கண்ட. இந்த போட் இப்போ வெளுக்கிறது தொழிலுக்கு போகிறதுக்கா போட் பழுதாயிடுது போலடா. நான் போட் கலாட்டிலாம் போட்டு வரேன்னா ஒரு போட் ஒன்று போகுது கடலுக்கு.
ஓகே.
பாருங்க, ஒரு ஐயா சின்ன ஒரு கட்டுமரத்துல போய் கொண்டிருக்கார். இது வந்து ஃபைபரால் செய்யப்பட்ட போட்டில் போய் கொண்டிருக்கிறார். ஐயா கனதூரமா போறீங்க மீன் தொழில் செய்ய?
ஆ இந்த போட்.
அந்த போட்டுக்கு போறீங்க? ஆ, இந்த போட்டுக்கு போறாரு அந்த சின்ன போட்டால. அது ஆழ்வ மண்டத்துல. இந்த ஐயா மீன் வெட்டுறார். என்ன மீன் பார்ப்போன்றோம்.
சின்ன சின்னதானா பெருசாய்.
எவ்வளோ தான் கிடக்கு வெட்டிட்டு முடியுதா?
அப்புறம் பையில அவன் அனுப்பி.
பெரிய முரல் மீன் ஒன்று வெட்டுப்படுது. மீன் பால் பக்கம்.
ஐயா வந்தோடனே ஒழுங்காவே வந்து கருவாடை கேட்க உங்களோட ஏன் அது முடியும்னு காட்டி விட்டேன். திருப்பி திருப்பி சுத்தி வந்து பேர் திருப்பி வந்து கேட்க பேர் என்ன காட்டு.
ஐயா பெரிய பாறை மீன் வெட்டுற ஒரு ஒன்றரை கிலோ சைஸ் தானே.
நான் எழுநூறுவா தான் கொண்டேன்.
அம்மா பெரிய மீன் வெட்ட போறா.
கட்டி முடிஞ்சு எவ்வளோ மீன் வந்தது நீங்கள் நேரம் சொல்லிட்டு
இங்க வரணும்டா எத்தனை மணிக்கு அம்மா வரணும்?
ஆறு ஐம்பதுக்கு நிற்கணும்.
ஆ?
ஆறு ஐம்பதுக்கு.
நீங்க இந்த காணொலி முழுமையா பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு என்னோட மிஸ்டர் சுமிதனா வந்திருக்கிறார். சுமிதனா, என்னம்மா நீங்க நினைக்கிறீங்க?
இப்படி இந்த இன்றைய நிலையை பார்க்கல சரியான கஷ்டப்படினோம் மீனவன்னு சொல்லலாம். ஏன்னா மீன்களும் இல்லை, போய் நட்டத்தில் வரையணும், அதாவது வந்து எண்ணெய் செலவு கூட கிடைக்கிறது இல்லைன்னு கஷ்டப்படினோம். உண்மையில பார்க்க வேண்டிய நிலையில பார்க்க சரியான கவலையாக தான் இருக்குன்னு சொல்லலாம்.
அப்படித்தான் நானும் நினைக்கிறேன். தொழிலாளிகளும் கஷ்டம், வேண்டி விற்கிறார்களும் கஷ்டம், எல்லாரும் வேண்டி சாப்பிட்ற நாங்களும் கஷ்டம்.
சரியான கஷ்டம். அதான் அடிப்படையில வந்து சரியா பாதிக்கப்படுறதுனா பொதுமக்கள் தான், வாங்கி சாப்பிட்றார்கள் தானே. ஏன்னா அவர்களுக்கு நிரந்தர வேலைகளும் இருக்காது. இப்படி மீன்களை சாப்பிட போய்களை சரியான விலைகளால் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் மீன் பிடி நிறைய காசும் வரும். அதால வந்து பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா கடந்த அதாவது ஒரு பொதுமக்கள் பொதுமக்கள் தான் அந்த பாதிக்கப்படுறான்னு சொல்ல வரணும்.
இந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள்ட வீடியோக்கு அப்போ உங்களோட ஆதரவு தந்துடுங்க. அடுத்த காணொலியில சந்திக்கும் வரை உங்கள்ட்ட இருந்து விடைபெறுறேன் நான் Ranjith.